PaviKuttiArasiyalPechu.
உண்மையை பேசும் ஒரு குரல்.
வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு சம இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தை அலச போறோம். டீ கடை பெஞ்ச்ல ஆரம்பிச்ச ஒரு அரட்டை எப்படி ஒரு பெரிய அரசியல் புயலா மாறுச்சுன்னு பார்க்கலாமா? ஒரு கிசுகிசு பத்தியில வந்த மூணு ஷாக்கிங்கான கதைகள், அதிகார துஷ்பிரயோகம்னு சொல்லப்படுற சில சம்பவங்களோட பின்னணியில என்ன இருக்குன்னு நம்ம தோண்டி துவ போறோம். இந்த கட்டுரையோட ஆரம்பமே செம்ம த்ரில்லிங்கா இருக்கு. ஆள விடுங்கன்னு அலறாத குறையா சொல்றாங்கன்னு ஆரம்பிக்குது. அட என்னப்பா இது, ஒரு டீ கடையில புகைச்சல் நடுவுல நடக்கிற ஒரு பயங்கர டென்ஷனான கான்வர்சேஷனை அப்படியே கண் முன்னாடி கொண்டு வந்து நிறுத்துதில்ல. சரி வாங்க, அந்த உரையாடலுக்குள்ள நாமளும் ஒரு எட்டி பாப்போம். இப்போ இந்த கதைகளை நாம எப்படி பார்க்கணும்னா, ஒரு சாதாரண டீ கடை பெஞ்ச்ல நம்ம காதுல விழுந்த அரட்டைகள் மாதிரிதான். ஏன்னா இந்த மாதிரி இடங்கள்ல தானே ஊர்ல நடக்கிற அத்தனை அரசியல் சீக்ரெட்ஸும் உடைக்கப்படும் இல்லையா? சரி, நம்மளோட முதல் கதைக்கு போலாம். திருநெல்வேலி. இங்க மாநகராட்சி அதிகாரிகள் மேல ஏதோ பயங்கரமான பிரஷர் போடப்படுறதா ஒரு பேச்சோடிட்டு இருக்கு. அது என்ன பிரஷர்? வாங்க பார்க்கலாம். கேட்கவே ஒரு மாதிரி இருக்குல்ல? அதாவது கோடிக்கணக்குல மதிப்புள்ள சொத்துகளுக்கு பில்டிங் பெர்மிட் கொடுக்கணுமா. ஆனா அதுக்கு நீங்க நேர்ல போய் ஸ்பாட் இன்ஸ்பெக்ஷன்ல பண்ணவே வேணாம், சும்மா கண்ணு மூடிட்டு கையெழுத்து மட்டும் போட்டா போதும்னு ஒரு பெரிய அதிகாரி அவரோட கீழ் இருக்கிற அசிஸ்டன்ட் கமிஷனர்ஸ் கிட்ட சொல்றதா ஒரு குற்றச்சாட்டு. இந்த பிரஷர் எப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பா வேலை செய்யுதுன்னு பாருங்களேன். முதல்ல ரெவென்யூ டிபார்ட்மெண்ட்ல இருந்து அசிஸ்டன்ட் கமிஷனர்ஸை நியமிக்கிறாங்க. அடுத்து ஒரு தல அதிகாரி நீங்க எதையும் பார்க்காதீங்க, ஃபைல்ல கையெழுத்து போடுங்கன்னு ஆர்டர் போடுறாரு. ஆனா அவங்க சட்டத்துக்கு பயந்து தயங்கும் போது நிலைமை ரொம்ப மோசமாகுது. ஒரு பெண் அதிகாரி ஐயோ என்னால முடியாது சாமி, என்ன பழைய டிபார்ட்மெண்ட்டுக்கே திருப்பி அனுப்பிடுங்கன்னு கெஞ்சுற அளவுக்கு நிலைமை போயிருக்குன்னு பாத்துக்கோங்க. ஏன் இந்த அதிகாரிகள் இவ்வளவு பயப்படணும்? அதுக்கு ஒரு வலுவான காரணம் இருக்கு. ஏன்னா இதுக்கு முன்னாடியே இதே மாநகராட்சியில ஃபினாயில் ஊழல், ஸ்மார்ட் சிட்டி ஊழல்னு பல பிரச்சனைகள் வெடிச்சிருக்கு. இதுல நாலஞ்சு அதிகாரிகள் சஸ்பெண்ட் கூட ஆகியிருக்காங்க. அதனாலதான் இப்ப இருக்கிறவங்க ஐயோ நாம தேவையில்லாம கையெழுத்து போட்டு நாளைக்கு மாட்டிக்கணுமான்னு நடுங்குறாங்க. அவங்க பயப்படுறதுலயே ஒரு நியாயம் இருக்கு இல்லையா? சரி, திருநெல்வேலிய விட்டுட்டு அப்படியே மதுரைக்கு போவோம். இங்க மதுரை போக்குவரத்து கழகத்துல ஒரு காரியம் நடக்கணும்னா அதுக்குன்னு ஒரு தனி சிஸ்டமே இருக்குதாம். என்ன சிஸ்டம் அது? இந்த கதைக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த சர்வீஸ் சார்ஜ்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும். இதுக்கு அர்த்தம் நேரடியா லஞ்சம்னு சொல்லாம ஒரு வேலைய முடிச்சு கொடுக்கறதுக்காக வாங்குற பணத்துக்கு வச்சிருக்கிற ஒரு கோட் வேர்டு மாதிரி, ஒரு செல்லப்பெயர்னு கூட சொல்லலாம். இந்த சிஸ்டத்தை யாரு நடத்துறாங்கன்னு சொல்றாங்கன்னா, டி கல்லுப்பட்டி பணிமனையில இருக்கிற ஆளுங்கட்சி தொழிற்சங்க நிர்வாகி ஒருத்தர் தான். ரொம்ப சிம்பிள். உங்களுக்கு பிடிச்ச இடத்துக்கு டிரான்ஸ்ஃபர் வேணுமா, சர்வீஸ் சார்ஜ் கொடுங்க. நல்ல கலெக்ஷன் ஆகுற ரூட் வேணுமா, அதுக்கும் சர்வீஸ் சார்ஜ் கொடுங்க. அவ்வளவுதான் விஷயம், கச்சிதமா முடிஞ்சிரும். இந்த சிஸ்டம் எந்த அளவுக்கு பவர்ஃபுல்லா பக்காவா வேலை செய்யுதுன்னு இந்த ஒரு வரியிலேயே தெரிஞ்சுக்கலாம். அவரே எந்த தேதியில ஆர்டர் காப்பி தரேன்னு சொல்றாரோ அதே தேதியில கடிகார முள்ளு மாதிரி கரெக்டா கொண்டு வந்து கொடுத்துடுறாராம். அப்போ பாருங்க, மண்டல அதிகாரிகள் வரைக்கும் இவருக்கு எந்த அளவுக்கு செல்வாக்கு இருக்குன்னு ஊழியர்களுக்கே நல்லா தெரிஞ்சிருக்கு.
சரி, இப்போ நம்மளோட மூணாவது கதைக்கு வரோம். இது காஞ்சிபுரத்துல இருந்து வருது. ஒரு கோயில்ல நடந்ததா சொல்லப்படுற ஒரு நம்பிக்கை துரோகம். இது நிறைய பேரோட மனசு ரொம்பவே பாதிச்சிருக்கு.
இந்த சம்பவத்தோட டைம்லைனை பாத்தீங்கன்னா தலை சுத்திடும். முதல்ல கச்சபேஸ்வரர் கோயில்ல இருக்கிற ஒரு கிளர்க் கோயில் நிலத்தை வித்துட்டாருன்னு ஒரு புகார் வருது. உடனே பக்தர்கள் எல்லாம் சேர்ந்து மாவட்ட திமுக செயலாளர்கிட்ட புகார் கொடுக்கறாங்க. அந்த கிளர்க்க சென்னையில இருக்கிற அங்காளம்மன் கோவிலுக்கு மாத்துறாங்க. ஆனா இங்கதான் அசல் ட்விஸ்டே இருக்கு. அவர் அந்த புது வேலையில சேரவே இல்லையாம். அதுக்குள்ள ஒரு பெரிய அதிகாரிய புடிச்சு மறுபடியும் அதே கச்சபேஸ்வரர் கோயிலே போஸ்டிங் வாங்கிட்டு வந்து நின்னுட்டாரு.
யோசிச்சு பாருங்க, அவருக்கு அப்படி என்ன செல்வாக்கு? அந்த கோவில் நிலத்தை பொது ஏலம்ங்கிற பேர்ல வித்து கொடுக்கறதுக்காக அந்த கிளர்க் கட்டிங் பணமா வாங்கினதா சொல்லப்படுற தொகை எவ்ளோ தெரியுமா? இருபது லட்சம் ரூபா.
சோ இதோட விளைவு என்ன? குற்றம் சாட்டப்பட்ட ஒரு நபர் மேல பக்தர்கள் புகார் கொடுத்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்காம அவரை மறுபடியும் அதே இடத்துக்கே வேலைக்கு கொண்டு வந்தது உள்ளூர் பக்தர்கள் மத்தியில ஒரு பெரிய அதிர்ச்சியும் கோபத்தையும் உண்டாக்கியிருக்கு. அந்த கட்டுரை சுட்டிக்காட்டுற முக்கியமான பாயிண்ட் இதுதான்.
இதுவரைக்கும் நாம திருநெல்வேலி, மதுரை, காஞ்சிபுரம்னு மூணு வேற வேற இடங்கள்ல நடந்ததா சொல்லப்படுற மூணு கதைகளை பார்த்தோம். பாக்கறதுக்கு இது மூணும் தனித்தனி சம்பவங்கள் மாதிரி தெரியலாம். ஆனா இது எல்லாத்தையும் இணைக்கிற ஒரு பொதுவான நூல் இருக்கு.
இப்ப இந்த அட்டவணையை பாருங்க, எல்லாத்தையும் ஒரே பார்வையில சுருக்கமா சொல்லுது. திருநெல்வேலியில அதிகாரிகளுக்கு பிரஷர், மதுரையில டிரான்ஸ்ஃபருக்கு லஞ்சம், காஞ்சிபுரத்துல கோயில் நிலம் முறைகேடு. பாத்தீங்களா? இடமும் துறையும் வேற வேறையா இருந்தாலும் இது எல்லாத்துலயுமே அதிகார துஷ்பிரயோகம் அப்படிங்கிற ஒரு பொதுவான அம்சம் இருக்குது. இங்கதான் ஒரு முக்கியமான கேள்வி எழும்புது. தப்ப சரி பார்க்கவும் சமநிலைப்படுத்தவும் உருவாக்கப்பட்ட சிஸ்டமே இப்படி ஃபெயில் ஆகுதுன்னு குற்றச்சாட்டுகள் வரும்போது அது அக்கவுண்டபிலிட்டி, அதாவது பொறுப்பு கூறல் பத்தி நமக்கு என்ன சொல்லுது? அப்போ உண்மையான பொறுப்பு யார்கிட்ட இருக்கு? இந்த கேள்வியோட இந்த அலசலை நான் முடிக்கிறேன். இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?